எல்லாருக்கும் பிடிச்ச வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் பச்சரிசிக்கு அரை கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ரெண்டையும் நம்ம ஒரு பேனில் நல்லா வறுத்துக்கலாம். இது லைட்டாக வறுத்து செய்யும்போது ரொம்ப மணமாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். வறுத்தாச்சு. இப்போ நம்ம அதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். ரெண்டு டைம் தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ரெடி பண்ணிக்கலாம். ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நெய் நல்லா காயிட்டு காஞ்சது நான் ஒரு கட்டி பெருங்காயம் போட்டிருக்கிறேன். நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போது இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அது ஒரு ஸ்பூன். பச்சை மிளகா ஒரு ஒரு பச்சை மிளகா போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கப் பச்சரிசி அரை கப் பாசிப்பருப்புக்கு நான் அஞ்சு கப் தண்ணி விட்டுருக்கிறேன். அப்போ தான் நல்லா குழைவாக வரும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு தண்ணி நல்லா காஞ்சதும் நம்ம அரிசி போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மிதமான சூட்டில் ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நம்ம தாளித்து போட்டுடலாம். ஒரு பேனில் நெய் விட்டு நெய் நல்லா காஞ்சது ஒரு ஸ்பூன் மிளகு, மிளகு கொஞ்சம் வெடித்தது சீரகம் ஒரு ஸ்பூன், சீரகம் மிளகு கொஞ்சம் நல்லா வெடித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி அளவு முந்திரி அது கூட சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு முந்திரி, இது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கிற பொங்கல் கூட கலந்து விட்டு கலந்துக்கலாம். இது போட்டு நல்லா அடியிலேருந்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் இது கூடவே மேலே நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்ததும் நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாரம்பரியமான இந்த பொங்கலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.